Hi friends, welcome to Ranjana's creation. இப்போ நம்ம வீட்டிலேயே சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலியில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டுருக்குங்க. அது நல்லா வறுத்துக்குங்க. ரொம்பவும் வறுக்கக்கூடாது, திட்டமாக வறுத்துக்குங்க. அதே மாதிரி அதை வறுத்து எடுத்துக்கின்னு அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெந்தயம், ஒரு 20 வெந்தயம் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதையும் நல்லா வறுத்துக்குங்க. அது கூடவே வந்து கருவேப்பிலை, ஒரு 5 காஞ்ச மிளகா. நான் வந்து இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் 5 தான் எடுத்திருக்கேன். காரம் இல்லைன்னா அதிகமாக எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சிடுங்க. நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இது கூடவே வந்து மஞ்சத்தூளும் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், கடையில் வாங்குகிற தூள் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், சாம்பார் பொடி ரெடி. இது நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். ரஞ்சனாஸ் கிரியேஷனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக்.